ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா சுப்பிரபாத்தம் துயிலெழுப்புதல் எந்தை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களைத் தெரிவித்து கொள்கிறோம் திருப்பாவையில் எம்பெருமானார் விளக்கம் மார்கழி நீராட என்ற என்றொரு வியாஜத்தையிட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே பத்து பெண்களை எழுப்பிக் கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி வேணும் என்று அபேட்சிக்கிறது திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன எம்பெருமானார் உட்பொருள்களால் இந்நூலில் கொல்லப்பட்டுள்ளார் பாசுரம் நாலு திருப்பாவை எம்பெருமானேயே பற்றி இருப்பார்க்கு தேவதைகள் தாங்களே இவர்கள் நியமத்தை செய்வார்கள் என்கிறார்கள் உட்பொருள் ஆச்சாரிய அபிமானத்திலே ஒதுங்கி அர்ச்சிராதி மார்க்கமாகச் சென்று விரஜையாற்றில் நீராடும் பேறு பெற்று நாங்கள் மகிழ ஞான வறட்சி நீங்கி பகவத்குண மழை பொழிய வேணும் என்று எத்திராஜரை வேண்டுகிறார்கள் ஸ்ரீமத்தே ராமானுஜாய நம ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளேய்திருவடிகளே श्रीमते रामानुजाय नमः पञ्चाङ्गश्रवणं श्रीगोविन्द गोविन्दः गो अस्य श्रीभगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्थरे तमे कलियुगे प्रथमे बाते जम्बूद्वीबे भारदवर्षे भरदकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्तऋतौ मगरमासे। पञ्चम्याम् अस्यां सुबदितौ स्थिरवासर युक्तायां पूर्वफल्कुणीनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्री गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये ஸ்ரீமதே ராமானுஜாய நமக ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்